வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த பகை கடிதல் பாடல்கள் 3 மற்றும் 4. இதரர்கள் பலர் போறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவென தேர் வளசரனிடையெனமா சதுரோடு வருமயிலே தடவரை அசைவுறவே குதிதரும் ஒரு மயிலே கொணதியுன் இறைவனையே பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதலணியேர் நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவலமே குவலயம் வருமயிலே கொணதியுன் இறைவனையே குவலயம் வருமயிலே கொணதியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் போறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவெனதேர் வளசரனிடையனமா சதுரோடு வருமயிலே தடவரை அசைவுறவே குதிதரும் ஒரு மயிலே கொணர்தியுன் இறைவனையே குதிதரும் ஒரு மயிலே கொணர்தியுன் இறைவனையே பவனடை மானுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியே நகைபலமிடரணிமால் சிவனிய திருமையிலே திடனொடு நொடிவலமே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே.